கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. அதாவது இறைவனை பற்றி கற்று ஈண்டு, அதாவது கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் அப்படிம்பார் வள்ளுவர். புத்தகத்தை படித்து கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க முடியுமா? ஒரு காலம் முடியாது. இதற்கு பரிமேலழகர் உரை இலக்கணம் எழுதும்போது சொல்வார், அனுபவம் உள்ள ஞான தேசிகன் வாய் கேட்டு அப்படின்னு எழுதுவார். கற்று என்ற வார்த்தைக்கு கேட்டு என்று எழுதுவார். அதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து படித்து திருக்குறளை படித்து எல்லாத்தையும் நானே படித்து அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்னா முடியாது. இதை ஒருவன் அனுபவம் உள்ள ஞான தேசிகன் வாய் கேட்டு, ஒரு அனுபவப்பட்டவன் திருக்குறளில் இலக்கணம், இலக்கியம், கவிதை இதெல்லாம் புரிஞ்சவனால தான் ஒரு விளக்கம் சொல்ல முடியும். புரியுங்களா? அதை மெய்ப்பொருள் என்றால் என்ன? கடவுள். மெய் என்றால் கடவுள். அந்த கடவுள் அவர் புத்தகத்தை பற்றி படிச்சுட்டாக கடவுள் இப்படி தான் இருப்பார், இந்த புத்தகத்தை திருவாசகத்தை படித்தேன், தேவாரத்தை படித்தேன், அதனால் கடவுள் இப்படி தான் இருப்பார்னு அவனாலையும் சொல்ல முடியாது. நான் சொல்ல புரியுங்களா? அதுதான் இந்த குறளை சொல்கிறார். கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்பொருவர் மற்றீண்டு வாரா நெறி. அதாவது ஒருவன் அனுபவம் உள்ள ஞான தேசிகன் வாய் கேட்டு தெரிஞ்சுக்கிறானோ, ஞான தேசிகன்னா யாரு? முற்றும் துறந்த முனிவர்கள், யான் எனது என்ற பற்றை விட்டவர்கள். அவர்கள் கூறும் வார்த்தைகள் இந்த தேவாரம், திருவாசகம், திருக்குறள் போன்ற நூல்கள் சொற்படி கேட்டு நடந்தால் மற்றிண்டு வாரா நெறி, மறுபடியும் நம்மளுக்கு துன்பம் வராது. இதுதான் இந்த குறளில் சொல்கிறாங்க. சரி, நன்றி மாணவர்களே. அதே ஆணித்தரமாக வள்ளுவர் சொல்வார், சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தாகலின் துறவரமாகிய காரண வகையால் அன்றி இலக்கண வகையால் கூறப்படாமையின் நூல்களால் கூறப்படுவன அறம்பொருள் இன்பம் அப்படிம்பார். அவரும் அதுதான் சொல்வார். உரைப்பாயிரத்திலே அதான் சொல்வார் பரிமேலழகர். அதாவது நம்முடைய அறிவும் செயல்படாது, கடவுளை பற்றி முழுமையாக செயல்பட்டு சொல்ல முடியாது. சிந்தை, நம்ம சிந்தை அறிவு, இந்த மனிதனுடைய புத்தி, வாய் சொற்கள், இதனால எல்லாம் கடவுளை பற்றி அவனும் தெரிய முடியாது. அனுபவம் உள்ள ஞான தேசிகன் வாய் கேட்டு என்பதற்கு உரைப்பாயிரத்திலே சொல்வார், முற்றத்துறந்த முனிவர்கள் ஞானிகள் அவர்கள் சொல் கேட்டார் துறவரமாகிய காரண வகையை சொல்வார். முற்றும் துறந்த முனிவர்கள் கூறும் உண்மையான கருத்தின்படி வாழ்ந்தால் யார் இப்போ முனிவர்? ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொருத்தர் இருக்காங்க. இயேசுநாதர், நபிகள் நாயகம், அல்லாஹுன்னு சொல்கிறாங்களே அவங்க, அந்த மாதிரி புத்தர், இவங்கெல்லாம் உண்மையாக அனுபவம் பெற்ற ஞான தேசிகர்கள். அவர்கள் கூறும் வார்த்தையில் பொய் இருக்காது. எனவே அவர்கள் சொல்றபடி கேட்டு நடந்தால் நம்மளுக்கு துன்பம் வராது. இதுதான் இந்த குறளுக்கு விளக்கம். நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.